ராசாவே என்னத் தெரியலையா?
இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் மிக எளிமையாக பாடலாம். இதில் வந்து ரா சா வே மூணு எழுத்தாக பிரித்து அந்த முதல் வார்த்தையை பாடியிருக்கிறாங்க. அதை நல்லா கவனிங்க.
ராசாவே என்னத் தெரியலையா?
ரா சா வே என்னத் தெரியலையா, இப்படி பிரித்து பாடிக்கிறாங்க. அதை நல்லா கவனித்து அந்த கேப்பை விட்டால் தான் அந்த ஒரிஜினல் மாதிரி வரும். ராசாவே என்னத் தெரியலையா,
சின்ன ரோசா பூ என்ன புரியலையா?
இதுலேயும் அதே போல தான் ரோ சா பூ அதை மூணாவும், பூ புரியலையா அதையும் மூணாவும், சின்ன என்ன அதை வந்து ஒரே இதாக பாடியிருக்காங்க. இதை கவனிக்கணும். முதல்ல வர்ற தெரியலையா அப்படிங்கிறதுல இல்லு வராது, தெரியலையா அப்படின்னு வரும். இது வந்து புரியல்லையா அந்த இல் வரும், அதை கவனிக்கணும். அதே போல் புரியலையா அப்படிங்கிறத நெடிலாக நீட்டி 2 செகண்டுக்கு பாடியிருக்கிறாங்க. அதெல்லாம் துல்லியமாக கவனிச்சாதான் நல்லா பாடகியாக பாடகனாக வர முடியும்.
சின்ன ரோசா பூ என்ன புரியலையா?
சின்ன ரோசாப்பூ என்ன புரியலையா,
ராசாவே என்னத் தெரியலையா? சின்ன ரோசா பூ என்ன புரியலையா? அந்த உச்சி மரத்தினருவி தெரியலையா?
இடையில கேப் இல்லாமல் வரிசையாக பாடிடணும். அந்த உச்சி மலை தேனருவி தெரியலையா,
அந்த உச்சி மரத்தினருவி தெரியலையா? அங்க ஒரு கண்ணில் ரசிச்சது நினைவில்லையா?
இதுவும் அதே போல தான். ஆனால் அந்த நினைவில்லையாங்கிறதுல யா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நெடிலாக பாடணும். அந்த ஓர கண்ணில் ரசித்தது நினைவில்லையா,
அங்க ஒரு கண்ணில் ரசிச்சது நினைவில்லையா? தெரிஞ்சிருந்தோ அத மறைக்கிறியா?
அதே போல் எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் உச்சரிக்கும் பொழுது பாடல்களை வர்றது என்னவோ அதை தான் உச்சரிக்கணும். இப்போ மறைக்கரையா அப்படிங்கிறது உண்மையான தமிழ் வார்த்தை. ஆனால் ரீ போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த ரீயா பாடினா தான் அந்த ஒரிஜினாலிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க.
தெரிஞ்சிருந்தோ அத மறைக்கிறியா?
இல்ல தெரியாம நின்னு தவிக்கிறியா?
அந்த நின்று அப்படிங்கிறத நல்லா கவனிக்கணும். அங்கே வேரியேஷன் இருக்குது. இல்லை தெரியாமல் நின்று தவிக்கிறியா, இது இடைவிடாமல் பாடி அந்த யாவை வந்து நீட்டி பாடணும், நெடிலாக பாடணும். தவிக்கிறியா.
இல்ல தெரியாம நின்னு தவிக்கிறியா?
ராசாத்தி உன்ன தெரியாதா?
ராசாத்தி ஒன்ன தெரியாதா?
ராசாத்தி உன்ன தெரியாதா? சின்ன ரோசா பூ உன்ன புரியாதா?
இந்த புரியாதா அப்படிங்கிற வார்த்தையில் தான் மாடுலேஷன் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதை கவனிங்க. சின்ன ரோசாப்பூ ஒன்ன புரியாதா?
சின்ன ரோசா பூ உன்ன புரியாதா? என் வீட்டு தோட்டத்தில் வைக்கோல் பிரி.
என் வீட்டு தோட்டத்தில் வைக்கோல் பிரி.
என் வீட்டு தோட்டத்தில் வைக்கோல் பிரி. ஒண்ணு சுருண்டிருக்க அத பாம்பென்று நீ.
ஒன்று சுருண்டிருக்க அத பாம்பென்று நீ.
ஒண்ணு சுருண்டிருக்க அத பாம்பென்று நீ. சொல்லி மிரண்டது நினைவிருக்கா?
சொல்லி மிரண்டது நினைவிருக்கா? ஹோய்.
சொல்லி மிரண்டது நினைவிருக்கா?
ஆவாரம் பூ பேசும் தை மாசத்தில்.
ஆவாரம் பூ பேசும் தை மாசத்தில்.
ஆவாரம் பூ பேசும் தை மாசத்தில். நான் தலை குளிக்க நீ நின்னு ரசிச்ச.
நான் தலகுளிக்க நீ நின்னு ரசிச்ச.
நான் தலை குளிக்க நீ நின்னு ரசிச்ச. அந்த ஏரிக்கர நினைவிருக்கா?
நினைவிருக்கா அப்படிங்கிறத நல்லா கவனிக்கணும். அந்த ஏரிக்கர நினைவிருக்கா?
அந்த ஏரிக்கர நினைவிருக்கா?
காற்றோடு போகின்ற மைனாக்கள் எல்லாம்,
காற்றோடு போகின்ற மைனாக்கள் எல்லாம்,
காற்றோடு போகின்ற மைனாக்கள் எல்லாம் சிறகின்றி பறந்திடுமா?
சிறகின்றி பறந்திடுமா?
சிறகின்றி பறந்திடுமா? கண்ணே உன் வாசத்தில் நான் அன்று வாழ்ந்த,
கண்ணே உன் வாசத்தில் நான் அன்று வாழ்ந்த,
கண்ணே உன் வாசத்தில் நான் அன்று வாழ்ந்த ஞாபகம் மறந்திடுமா?
ஞாபகம் மறந்திடுமா?
ஞாபகம் மறந்திடுமா?
பிறந்தேன் வளர்ந்தேன் உனக்காகத்தான்.
பிறந்தேன் வளர்ந்தேன் உனக்காகத்தான்.
பிறந்தேன் வளர்ந்தேன் உனக்காகத்தான். மடி மீது விளையாடத்தான்.
மடி மீது விளையாடத்தான்.
மடி மீது விளையாடத்தான். ராசா ராசாவே என்னத் தெரியலையா? சின்ன ரோசா பூ என்ன புரியலையா?
ஆரம்பத்தில் பல்லவியில் வரும்பொழுது வேறு மாதிரி இருக்கும் அந்த புரியலையாங்கிறது. இப்போ கடைசியில் ஃபினிஷிங் டச்சை வேறு மாதிரி பாடியிருப்பாங்க. அதை நல்லா கவனிக்கணும். அதாவது அசைச்சு பாடியிருப்பாங்க. புரியலையா?
சின்ன ரோசா பூ என்ன புரியலையா?
செங்காத்தில் தள்ளாடும் ரோசாவைப் போல்,
செங்காத்தில் தள்ளாடும் ரோசாவைப் போல்,
செங்காத்தில் தள்ளாடும் ரோசாவைப் போல் நீ சிரித்திருக்க உன்னை சீண்டி விட்டு,
நீ சிரித்திருக்க உன்னை சீண்டி விட்டு,
நீ சிரித்திருக்க உன்னை சீண்டி விட்டு.
நான் ஒளிஞ்சது நினைவிருக்கா?
நான் ஒளிஞ்சது நினைவிருக்கா?
நான் ஒளிஞ்சது நினைவிருக்கா?
தானாக முத்தம் தர பக்கம் வந்தாய்.
நானாக முத்தம் தர பக்கம் வந்தாய்.
தானாக முத்தம் தர பக்கம் வந்தாய். அம்மா பார்த்து விட்டதும் கண்ணில் தூசுப்பட்டதாய்.
அம்மா பார்த்து விட்டதும் கண்ணில் தூசுப்பட்டதாய்.
அம்மா பார்த்து விட்டதும் கண்ணில் தூசுப்பட்டதாய். சொல்லி நெளிஞ்சது நினைவிருக்கா?
சொல்லி நெளிஞ்சது நினைவிருக்கா?
சொல்லி நெளிஞ்சது நினைவிருக்கா?
ஏழேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் அந்த
ஏழேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் அந்த
ஏழேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் அந்த ஞாபகம் மறந்திடுமா?
ஞாபகம் மறந்திடுமா?
ஞாபகம் மறந்திடுமா? என் மூச்சு காத்து நீயான பின்னே.
என் மூச்சு காத்து நீயான பின்னே.
என் மூச்சு காத்து நீயான பின்னே. நினைவுகள் பிரிந்திடுமா?
நினைவுகள் பிரிந்திடுமா?
நினைவுகள் பிரிந்திடுமா?
பிறந்தேன் வளர்ந்தேன் உனக்காகத்தான். பிறந்தேன் வளர்ந்தேன் உனக்காகத்தான். மடி மீது விளையாடத்தான். ராசா ராசாவே என்னத் தெரியலையா? சின்ன ரோசா பூ என்ன புரியலையா?
அந்த உச்சி மர தேனருவி தெரியலையா? அங்க ஒரு கண்ணில் ரசிச்சது நினைவில்லையா? தெரிஞ்சிருந்தோ அத மறைக்கிறியா? இல்ல தெரியாம நின்னு தவிக்கிறியா?